அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்திலே பக்தாது மாநகரிலே ஒரு வியாபாரி இருந்தார். அவருடைய வேலையே என்னவென்று பார்த்தால் இறை நேசர்களை குறை கூறுவதுதான் அவருடைய வேலையாகவே இருந்தது. ஆனால் அவரை ஒரு நாள் சூஃபிகனுடைய மஜ்லிஸிலே, இறை நேசர்களுடைய சபைகளிலே அவர்களை ஒரு நபர் பார்த்தார்கள். பார்த்து, அது மட்டுமல்லாமல் அவர் கம்பளி உடை அணிந்த நிலையில் அவர் இருப்பதை பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள், எப்பொழுதுமே தாங்கள் சூஃபிகளை, இறை நேசர்களை திட்டிக் கொண்டுதானே, குறை கூறிக்கொண்டுதானே இருப்பீர்கள், இவ்வாறு அவர்களுடைய சபைகளிலேயே வந்து அமர்ந்திருக்கிறீர்களே, என்ன காரணம், புதுமையாக இருக்கிறது என்பதாக அவர் கேட்டார். அப்பொழுது அந்த வியாபாரி சொல்லி காட்டினார், ஒரு நாள் நான் ஜும்ஆ தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு சென்றிருந்தேன். அங்கே பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் வருகை தந்திருந்தார்கள். தொழுது முடித்த உடனேயே பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பள்ளியை விட்டும் வெளியே கிளம்பி விட்டார்கள். என்ன பெரிய மகான் சூஃபி என்பதாக சொல்லுகிறார்கள், தொழுது முடித்த உடனே அவர்கள் வெளியிலே கிளம்பி விட்டார்களே என்பதாக சொல்லி அவர்களை நானும் பின்தொடர்ந்து சென்றேன். அவர்கள் வேக வேகமாக சென்று பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு உயர் ரகமான மிருதுவான ரொட்டி கடைக்கு சென்றார்கள். சென்று அங்கே ரொட்டிகளை எல்லாம் வாங்கினார்கள். அதை பார்த்து எனக்கு ரொம்ப மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. என்னப்பா மிகப்பெரிய சூஃபி மகான் என்கிறார்கள், மிருதுவான உயர் ரக ரொட்டியை அவர்கள் உண்பதற்கு வாங்குகிறார்களா என்று நான் மனதிற்குள் எண்ணிக்கொண்டேன். அதை அடுத்து அவர்கள் பொரித்த இறைச்சி வாங்குவதற்காக வேண்டி அந்த கடைக்கு சென்றிருந்தார்கள். பொரித்த இறைச்சியையும் அவர்கள் வாங்கி கொண்டு, அதனை அடுத்து அவர்கள் மிட்டாய் கடைக்கு சென்று ஃபாலூதாவையும் வாங்கினார்கள். அதையெல்லாம் பார்த்த எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. எப்படியாவது அதையெல்லாம் உண்பதற்காக வேண்டிய ஒரு இடத்திலே அமரத்தானே வேண்டும். அப்பொழுது அவர்கள் முன்னால் சென்று அவர்களை நன்றாக அவர்களிடத்திலே நாம் கேள்வி கேட்க வேண்டும் என்பதாக கேட்டுட்டு தான் மறுவேளை பார்ப்பேன் என்பதாக அவர் மனதிற்குள் எண்ணிக்கொண்டார். பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அனைத்தையும் மூட்டையாக கட்டிக்கொண்டு தோளிலே சுமந்த வண்ணம் அவர்கள் நடக்க ஆரம்பித்து விட்டார்கள். காட்டுக்குள்ளே நடக்கிறாங்க, நடக்கிறாங்க, நடந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அசர் வரையும் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அசர் நேரம் தொழுகை வந்து விடுகிறது. அப்பொழுது ஒரு கிராமத்திற்குள் நுழைகிறார்கள். அந்த கிராமத்திலே ஒரு நபர் படுத்த படுக்கையாக ஒரு நோயாளி இருக்கிறார்கள். அவர்களுடைய தலைமாட்டிலே அமர்ந்து அவர்களுக்கு அந்த உணவை எல்லாம் ஊட்டி விடுகிறார்கள்.
சரி, நம்ம இந்த ஊரை சுற்றி பார்க்கலாமே என்று சொல்லி நான் வெளியே வந்து விட்டேன். ஊரை சுற்றி பார்த்துவிட்டு மீண்டும் உள்ளே சென்றால் பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை காணவில்லை. அப்பொழுது அந்த நோயாளியிடம் நான் கேட்டேன், இங்கிருந்து பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எங்கே சென்றார்கள் என்பதாக கேட்டதற்கு அந்த நோயாளி சொன்னார், அவர்கள் சென்று விட்டார்களே என்பதாக சொன்னாங்க. அப்படியா, இங்கிருந்து பக்தாதுக்கு எவ்வளவு தொலைதூரம் இருக்கிறது என்பதாக கேட்டேன். அதற்கு சுமார் 40 ஃபர்சஹ் இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ், அவ்வளவு தொலை தூரமா? நான் செல்வதற்கு வாகனமும் இல்லையே, என்னால் நடந்து செல்வதற்கு உடலில் தெம்பும் இல்லையே, நான் என்ன செய்வது என்பதாக அவர்கள் கேட்டவுடனே அந்த நோயாளி சொன்னார், சரி, சற்று அமைதியாக பொறுத்து இருங்கள், ஒரு வாரம் நீங்கள் இங்கேயே தங்கியிருங்கள், மீண்டும் அவர்கள் பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஊருக்கு மறு ஜும்ஆ அன்று வருவார்கள், அவர்களுடனே நீங்கள் சேர்ந்து சென்று விடுங்கள் என்பதாக சொல்லிட்டாங்க. நேரமும் காலமும் நாட்களும் ஓடியன. ஒரு கட்டத்தில் வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தினமும் வந்தது, அசரு நேரம் வந்தது. அசரு நேரம் ஹசரத் பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அது போன்றே மூட்டைகளை சுமந்த வண்ணம் வந்து அந்த நோயாளிக்கு உணவை ஊட்டினார்கள். அப்போ அந்த நோயாளி சொன்னாங்க, பிஷ்ருல் ஹாஃபி அவர்களே, உங்களை பின்தொடர்ந்தே ஒரு நபர் உங்களை பின்தொடர்ந்து வந்துவிட்டார், அவர் இங்கேயே மாட்டிக்கொண்டார், ஒரு வார காலமாக இங்குதான் இருந்தார், அவரை தாங்களுடைய ஊரிலே கொண்டு சேர்த்து விடுங்கள் என்பதாக சொன்னாங்க. நானும் மறைந்து ஒளிந்திருந்தேன். எஜமானுடைய பார்வையிலே வந்தவுடனே எஜமான் என்னை கோபமாக என்னை பார்த்தார்கள். பார்த்த உடனே சரி என்பதாக என்னை அழைத்து சென்றார்கள். நடந்தார்கள், நடந்தார்கள். மக்ரிப் நேரம் வந்துவிட்டது. ஒரு சில அசர் டு மக்ரிப் எவ்வளவு நேரம் இருக்கும்? மக்ரிப் நேரம் வந்துவிட்டது. மக்ரிப் பாங்கு சப்தம் கேட்கிறது. அப்பொழுது பார்த்தால் பக்தாதிலே நாங்கள் நிற்கிறோம். எஜமானிடத்திலே கேட்டார்கள், நீங்கள் எந்த மஹல்லாவை சார்ந்தவர் என்பதாக கேட்டார்கள். அந்த மஹல்லாவை நான் கூறினேன். அதற்கு பிறகு சொன்னார்கள், இனிமேல் இது போன்ற செயலை செய்ய வேண்டாம் என்பதாக எஜமான் எச்சரித்து என்னை அனுப்பிவிட்டார்கள். அப்பொழுதுதான் எனக்கு விளங்கியது, இறைநேசர்களுடைய அந்தஸ்து அல்லாஹ்விடத்தில் எந்த அளவிற்கு உயர்ந்தது என்பதை நான் விளங்கி கொண்டேன். எனவேதான் அவர்களுடைய சபைகளை நான் பற்றி பிடித்து கொண்டேன் என்பதாக அந்த வியாபாரி கூறினார். அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்வையும் இறை நேசர்களுடனே நமது வாழ்விலும் அல்லாஹு தஆலா இறை நேசர்களுடைய தொடர்பை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். அந்த காமிலான ஷேகுமார்களை பரிபூரணமாக மதித்து வாழ்வதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானு நமக்கு அருள் புரிவானாக. அவர்களுடைய தொடர்பிலேயே இம்மையிலும் மறுமையிலேயும் சுவனத்திலேயும் இருப்பதற்கு அல்லாஹ் அருள் பாக்கியம் தருவானாக. அல்லாஹ்வை அடைந்து கொண்ட நன்மக்களாக நம்மையும் நமது சந்ததியினர்கள் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.